அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறது எழுபதாயிரம் தஸ்பீஹ்களை விடவும் சிறப்பான ஒரு அமலை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான பதிவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு ஒரு சபையை கூட்டி அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மார்க்க விஷயத்தை பற்றி பேசிக்கொள்வார்கள். அந்த சபையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மார்க்க விஷயத்தை கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு தாமதிக்காமல் உடனே வீடு திரும்பி விடுவார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை கண்டு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில், ஏன் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு கூடக்கூடிய சபையில் கலந்து கொள்வதில்லை என்று கேட்கிறார்கள். அதற்கு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு ஏழாயிரம் முறை தஸ்பீஹ் செய்து வருகிறேன். நான் எங்காவது உட்கார்ந்து விட்டால் என்னால் இதனை செய்ய முடியவில்லை என்று கூறுகிறார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு ஏழாயிரம் முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்வதை விடவும் சிறந்த ஒரு அமலை உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா என்று கேட்கிறார்கள். அதற்கு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ், நான் தெரிந்து கொள்கிறேன் என்று கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு சிறந்த அமலை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு அதத ரிலாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு ஜினத அர்ஷிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாத்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்லிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு மிஷ்ல தாலிக மஹு, வல்லாஹு அக்பர் மிஷ்ல தாலிக மஹு, வல்ஹம்துலில்லாஹி மிஷ்ல தாலிக மஹு. இதை நீங்கள் ஒரு முறை ஓதுங்கள், நீங்கள் ஏழாயிரம் முறை தஸ்பீஹ் செய்வதற்கு நிகரானது இந்த ஒரு அமல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கூறுகிறார்கள். ஆகவே இது போன்ற சிறிய அமலை கற்றுக்கொண்டு அதிக நன்மைகளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த நன்மையான விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற நிறைய துஆக்கள், திக்ர்கள், நல்ல அமல்கள், இந்த மாதிரியான வீடியோஸ் நம்மளோட சேனல் நிறையவே இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அதனை நீங்களும் தெரிந்து கொண்டு பலனடையுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்களும் தெரிந்து கொண்டு பலனடைவார்கள். இன்னும் நம்முடைய சேனலில் வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனே தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.